வணக்கம் நண்பர்களே, என் பெயர் அகிலா. வயது இருபத்து ஆறு. என் கதைய இல்ல இல்ல எங்க கதைய கேட்க வந்த உங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். எனக்கும் சந்தோஷுக்கும் கல்யாணமாகி ரெண்டு வருஷம். ஆஹா, என்ன ஒரு சந்தோஷமான நாட்ல அது. சிதம்பரம் கோயில் மாதிரி எங்க வீடும் எப்போதுமே ஒரு கொண்டாட்டமா தான் இருக்கும். ஆனா எல்லா சந்தோஷத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி இருக்குமே. எங்களுக்கும் அது துபாய் ரூபத்துல வந்தது. சந்தோஷ் வேலை விஷயமா துபாய் கிளம்பிட்டார். போன முதல் சில மாசம் வீடியோ கால்லயே பாதி நாள் ஓடிடுச்சு. ஆனா நாட்கள் போக போக அந்த பெரிய வீட்ல நானும் என் மாமனார் கிருஷ்ணமூர்த்தியும் மட்டும்தான். வயது நாற்பத்தி ஏழு. நண்பர்களே, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடருங்கள். இது மாதிரி சிறந்த கதைகளை உங்களிடம் கொண்டு வர எனக்கு தூண்டுதலாக இருக்கும். மாமனார்னு சொன்னா உங்களுக்கு வயசானவர்னு தோணும். ஆனா என் மாமா கிருஷ்ணமூர்த்தி பார்க்கறதுக்குத்தான் கொஞ்சம் வயசானவர், மனசளவுல ரொம்ப இளமையானவர். சந்தோஷ் போனதுல இருந்து அவர் இன்னும் அமைதியாகிட்டார். காலையில எழுந்திருப்போமா, காஃபி குடிப்போமா, அவர் பேப்பர் படிப்பாரு, நான் சமையல் வேலைகளை பார்ப்பேன். வார்த்தைகள் ரொம்ப குறைவாத்தான் இருக்கும். அந்த மௌனம் சில சமயம் என்னையவே முழுங்குற மாதிரி இருக்கும். என் கணவனோட நினைவுகளும் தனிமையும் சேர்ந்து ராத்திரி நேரங்கள்ல என்னைய ரொம்பவே வாட்டும். அப்படி ஒரு நாள் உடம்பு திடீர்னு ஒத்துழைக்கல. கடுமையான காய்ச்சல், எழுந்திருக்கவே முடியல. போன் பண்ணி சந்தோஷ் கிட்ட சொல்லலாம்னா அவருக்கும் எதுக்கு தேவையில்லாத பதறம்னு விட்டுட்டேன். ஆனா என் நிலைமையை பார்த்த மாமா பதறிட்டார். அகிலா, என்னம்மா ஆச்சு? முகம்லாம் ஒரு மாதிரியா இருக்கு என்று என் நெத்தியில கை வச்சார். அவர் கை வச்ச அந்த நொடி ஏதோ பல வருஷமா பார்க்காத அப்பாவோட கைப்பட்ட மாதிரி ஒரு உணர்வு. ஒண்ணுமில்ல மாமா, லேசான காய்ச்சல் தான் என்றேன் தளர்ந்த குரலில். லேசான காய்ச்சலா? உடம்பு அனலா கொதிக்குது, இரு நான் போய் கஞ்சி எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சமையலறைக்குள் போனார். கொஞ்ச நேரத்துல ஒரு தட்டோட வந்தார். நான் மெதுவா எழுந்தேன். மாமா, நீங்க ஏன் சிரமப்படுறீங்க, நானே என்று நான் சொல்ல ஆரம்பிக்க, ஷ், பேசாம கஞ்சிய குடி என்று ஒரு குழந்தைக்கு சொல்வது போல அதட்டினார். அவர் செஞ்ச கஞ்சியில உப்பு கொஞ்சம் தூக்கல்தான். ஆனா அதை குடிக்கும்போது என் கண்ணுல இருந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் தன்னாலேயே வந்துடுச்சு. ராத்திரி முழுக்க எனக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து ஈரத்துணியால என் நெத்தியில பத்து போட்டார். அடுத்த நாள் விடிந்ததும் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார்.
அந்த ரெண்டு நாள்ல உடம்பு சரியானது மட்டுமல்ல, என் மனசும் லேசாகி போச்சு. எங்களுக்கிடையில இருந்த மௌனம் கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் எங்க நாட்கள் ரொம்பவே மாறிடுச்சு. காலையில நான் காஃபி போடும்போது, காஃபி மாஸ்டர், இன்னைக்கு காஃபில சர்க்கரை சரியா இருக்கா, இல்ல நேத்து மாதிரி உப்பை போட்டு கிண்டிருக்கியா என்று கிண்டல் செய்வார். போதும் மாமா உங்க நக்கல், ஒழுங்கா குடிங்க, இல்லன்னா நாளைக்கு காஃபி கட் என்று நானும் பதிலுக்கு வம்பு செய்வேன். சமையலறையில நான் தடுமாறும் போதெல்லாம், இங்க கொடு, நான் காய்கறியை நறுக்கிறேன், நீ அந்த பக்கம் போய் யூடியூப்ல எப்படி சாம்பார் வைக்கிறதுன்னு இன்னொரு தடவை பாரு என்று சிரிப்பார். இப்படியே சின்ன சின்ன சிரிப்புகள், செல்லமான சண்டைகள்னு எங்க வாழ்க்கை நகர ஆரம்பிச்சது. என் கணவர் இல்லாத தனிமை கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சது. இந்த வீட்ல நான் தனியா இல்ல, எனக்காக ஒருத்தர் இருக்கார்னு ஒரு நம்பிக்கை வந்தது. அப்படி ஒரு நாள் மாலை பொழுதில் நான் வேலை முடித்த களைப்பில் என் அறையில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தேன். வீடே அமைதியில் மூழ்கியிருந்தது. திடீரென வரவேற்பறையிலிருந்து பாத்திரம் உருண்டு விழும் டமார் என்ற சத்தமும், அதைத் தொடர்ந்து ஐயோ என்ற மாமாவின் அலறலும் என் உறக்கத்தை கலைத்தன. இதயம் ஒரு கணம் நின்று துடித்தது. பதற்றத்துடன் படுக்கையிலிருந்து எழுந்து ஓடினேன். அங்கே நான் கண்ட காட்சி என்னை உலுக்கியது. தரையில் தண்ணீர் சிதறியிருக்க மாமா வழுக்கி விழுந்து அசைவற்று கிடந்தார். அவர் மூச்சுப் பேச்சு இல்லாததை பார்த்து உயிர் என் உடலை விட்டு பிரிவது போலிருந்தது. மாமா என்று அலறியபடி அவர் அருகே மண்டியிட்டு அவரின் தோளைப் பிடித்து உலுக்கினேன். மாமா, கண்ணைத் திறங்க. அவரிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. பயத்தில் என் மூளை மரத்துப் போனது. அழுகையோடு முகத்தில் தெளிக்க தண்ணீர் எடுக்க என் அறைக்கு ஓடினேன். அறை வாசலை அடைந்த நொடியில் என் கழுத்தின் பின்புறம் ஒரு கைப்பட்டது. என் உடல் சிலிர்த்து பயத்தில் உறைந்தேன். ஏம்மா அழுகிறாய்? மாமாவின் குரல் என் காதருகே கேட்டது. மாமா என் தோளை பிடித்து உலுக்கி, முழிச்சுக்கோமா என்றார். திடுக்கிட்டு கண் விழித்தேன்.